ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லி உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நேற்று மிஞ்சின இட்லி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இது ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நல்லா உதிரி உதிரியாக வரும். கூடவே வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, தாளிப்புக்கு கடலைப்பருப்பு, கடுகு எடுத்திருக்கேன், மஞ்சள் தூள், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இந்த டைமில் வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம இட்லியை நல்லா இப்படி உதிரி உதிரியாக இது பண்ணி வச்சுக்கலாம். சில பேர் கட் பண்ணி கூட போடுவாங்க, அப்படியும் நல்லாயிருக்கும். பட் இப்படி பண்ணிங்கன்னா நல்லா பாருங்கள், ரவை ரவையாக இருக்கும். உப்புமா வந்து நல்லா பளபளன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு வதக்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்க இட்லியை இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். இட்லியை இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக இப்படி லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வரும், நல்லா பஞ்சாட்டம் இருக்கும் உப்புமா. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தலையை தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுக்கிட்டு இதையும் 5 நிமிஷம் பண்ணால் தான் கொஞ்சம் சூடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் உப்புமா நல்லா சூடாக நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா அழகான இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். Thank you.